ஒன்று வாங்கினால் ஒன்று நேற்று முன்தினம் நடைபெற்ற சிறந்த தமிழ்நாடு அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தப்பட்டது என்பதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள் அதனை இன்று வரையிலே பலரும் பாராட்டிக் கொண்டிருக்கிறாங்க அப்ப கல்வியில மட்டும் இல்ல பல்வேறு துறைகளையும் சிறந்து விளங்கக்கூடிய தமிழ்நாட்டை தொடர்ந்து நாம் கொண்டாடிட்டு இருக்கணும்னு சொன்னாங்க அதற்கு சாட்சியாக அப்படி இன்று இந்த விழா வேளாண்மையில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லும்படியான விழாவாக அமைஞ்சிருக்கு இந்த விழாவை மிக சிறப்பான வகையில் ஏற்பாடு செஞ்சு உங்கள் எல்லாரையும் சந்திக்கூடிய மிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வேளாண் விளைபொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்திட இந்த கண்காட்சியும் கருத்தரங்கங்களும் விவசாயிகளுக்கு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு இந்த முன்னெடுப்பு விவசாயிகளுக்கு புதிய சாகுபடி முறைகள் மற்றும் வேளாண் வணிக வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கான முக்கிய தளமாக இது அமைந்திருக்கு இதனால் உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு சந்தை வாய்ப்புகள் உருவாகுவதோடு ஏற்றுமதிக்கான வாய்ப்பு இன்னும் அதிக அளவில் ஏற்படும் வேளாண் வணிகம் தொடர்பான கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சிகளால் விவசாயிகளுடைய வணிகத்திறன் மேம்படும் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு வேளாண்மை துறையினு இருந்த பெயரை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின பெயரை மாற்றி நம்ம அரசோட நோக்கம் என்னன்னு எல்லோருக்கும் அறிவிச்சோம் அப்படித்தான் நம்ம அரசோட ஒவ்வொரு திட்டங்கள் மூலமாகவும் வேளாண்மையும் அதிகரிக்கணும் உழவர்களுடைய வாழ்க்கை தரமும் மேம்படணும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறோம் உழவர்களுடைய கருத்துக்களை கேட்டு செயல்படும் அரசா இருந்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதன் அடிப்படையில திட்டங்களை வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தோம் அதோட பலனா இப்போ வேளாண்மையில் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்து வருது முன்பெல்லாம் குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணையை திறக்கிறது எப்படி லேட் ஆகணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்ச பிறகு மேட்டூர் அணையை குறித்த நாளில் திறந்து கொண்டிருக்கிறோம் இந்த ஆண்டு ஐந்து புள்ளி ஆறு ஆறு லட்சம் ஹெக்டர்ல நெல் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு இது கடந்த ஆண்டை விட ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் கூடுதல் நெல் சாகுபடி இதுக்கு தேவையான உரங்களை தமிழ்நாட்டுக்கு வழங்கணும்னு மாண்மிகு பிரதமர் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன் அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இப்படி தமிழ்நாட்டில் உழவர்களுக்கோ வேளாண்மைகளுக்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் உழவர் பெருமக்களை அவங்களுடைய ஊர்லேயே போய் சந்தித்து தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கி பிரச்சனைகளை உடனடி நடவடிக்கை எடுத்து தீர்க்க உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்ற திட்டத்தை தமிழ்நாட்டு முழுக்க எல்லா கிராமங்கள்லையும் முகாம்கள் மூலமாக தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இப்படியெல்லாம் நாம் ஆக்கபூர்வமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் கடந்த நான்கு ஆண்டுகள்ல நானூற்றி ஐம்பத்தாறு புள்ளி நாலு நாலு லட்சம் மெட்ரிக் டன் உணவு தானிய உற்பத்தியை எட்டியிருக்கிறோம் இன்னும் பெருமையோடு சொல்றேன் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஹெக்டருக்கு எூத்தி முப்பத்தி ஐந்து கிலோவாக இருந்த உணவு தானிய உற்பத்தி இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோவா அதிகரிச்சிருக்கு இந்த நான்கு ஆண்டு கால சாதனைகள் எல்லாம் சுருக்கமா சொல்லணும்னா பயிர் உற்பத்தி திறன்ல இந்திய அளவில் நாம தான் முதலிடம் மக்காச்சோளம் மொத்தம் எண்ணெய் வித்துக்கள் மற்ற கரும்புல இரண்டாம் இடம் குரதானியங்கள் மற்றும் நிலக்கடையில மூன்றாவது இடம் இதுலையும் நான் முதலிடம் நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம் இதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும் அதற்காகத்தான் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் என்ற மாபெரும் திட்டத்தை உருவாக்கணும் இதனால கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கிராம ஊராட்சிகளில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க அது மட்டுமல்ல நான் பெருமையோடு சொல்றேன் நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் தரிசு நிலங்களை மீண்டும் சாகுபடிக்கு கொண்டு வந்திருக்கிறோம் அடுத்து மண்ணுயிர்காப்போம் மண்ணுயிர்காத்து முன்னுயிர் காப்போம் என்ற இந்த திட்டத்துல இதுவரைக்கும் இருபது லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க கடந்த நான்கு ஆண்டுகள் தமிழ்நாட்டுல அதிகபட்சமாக நூற்றி முப்பது லட்சம் மெட்ரிக் டன் வேளாண் விளை பொருட்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ல பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு விவசாயிகளோட பொருளீட்டு கடனை மூணு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம் இன்னும் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் இருக்கு சுருக்கமாக சொன்னோம்னா டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் பருத்தி விற்பனை தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துல ஐந்து புள்ளி ஒன்னு ஏழு கோடி ரூபாய் மதிப்பில புதிய ஒழுங்குமுறை விற்பனை கூடும் ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் ஏற்றுமதி மையம் முன்னூற்றி இருபத்தி நாலு கிடங்குகளுக்கு கிடங்கு மேலாண்மை ஒழுங்குமுறை ஆணையத்தின் ஒப்புதல் பெறப்பட்டு ஒன்றிய அரசினுடைய அதிகாரமும் தமிழ்நாடு முழுவதும் வர்த்தகம் மேற்கொள்ள எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு வணிகர்களுக்கும் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்து உழவர் உற்பத்தியாளர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கும் ஒன்றுபட்ட ஒற்றை உரிமம் இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாயில ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் கட்டமைப்பு வசதிகள் பதினான்கு புதிய உழவர் சந்தைகள் ஏற்கனவே இருந்த நூற்றி இருபத்தைந்து உழவர் சந்தைகள்னு புனரமைப்பு பணிகள்னு செஞ்சிருக்கிறோம் மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் முப்பது நடமாட காய்கனி அங்காடிகள் நீலகிரியில் சிறுதானியங்கள் பதப்படுத்தக்கூடிய நிலையம் எடப்பள்ளியில் ஒருங்கிணைந்த கிராம வேளாண் சந்தை வளாகம் கொல்லிமலையில் மிளகு பதப்படுத்தக்கூடிய மையம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தென்னை மதிப்பு கூட்டு மையம் பண்டூட்டி மற்றும் ஒட்டஞ்சத்திரத்தில் குளிர் கிடங்குகள் களக்காட்டில் வாழை ஏல மையம் திருவண்ணாமலை மாவட்டம் தெல்லானந்த பகுதியில் சமையல் எண்ணெய்க்கான சத்தை அந்த சந்தையை ஊக்குவிக்கக்கூடிய மையம் மற்றும் பதினான்கு ஆலோசனை மையங்கள் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் வணிகம் செய்ய எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி உதவி மாநகராட்சிகளில் முப்பது சிறப்பு அங்காடிகள் உழவர் உற்பத்தியாளர் நிறங்கள் புதுசா தொழில் தொடங்க ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மானியம் எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகள் மற்றும் வேளாண் தொழில் முனைவோர்களுக்கு பல்வேறு வேளாண் உட்கட்டமைப்பு வசதிகள் அதுக்காக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு கோடி ரூபாய் கடனுதவி விலைவீழ்ச்சி காலங்களில் விவசாயிகளை பாதுகாக்க இதுவரை பதினோராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு மெட்ரிக் டன் பச்சை பயிர் ஆயிரத்தி ஆறு மெட்ரிக் டன் உளுந்து முப்பத்தி மூணு மெட்ரிக் டன் துவரை ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு லட்சம் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் கொப்புரை ஆகியவை குறைந்தபட்ச ஆதரவிலையில கொள்முதல் திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டானில் மெகா உணவு பூங்கா கடலூர் கிருஷ்ணகிரி சேலம் திருவண்ணாமலை திண்டுக்கல் தேனி முறையில் சிறிய உணவு பூங்கா மாநிலத்தில் தனித்துவமான நாற்பது விளை பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வர விண்ணப்பிக்கப்பட்டு இதுவரை சோழவந்தான் வெற்றி பண்டூட்டி பலா புளியங்குடி எலுமிச்சர் விருதுநகர் சம்பா பத்தல் உள்ளிட்ட ஏழு விளை பொருட்களுக்கு புவிசார் குறியீடு மீதம் முப்பத்தி மூணு பொருட்களுக்கும் விரைவில் பெற நடவடிக்கையை கொண்டிருக்கிறோம் முந்திரி தொழிலை ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாக்க தமிழ்நாடு முந்திரி வாரியம் என தனி அமைப்பு கடந்த நான்கு ஆண்டுகள்ல இயற்கை இடர்பாடுகளால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு நிவாரணமாக இருபத்தோரு லட்சம் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய் பயிர் காப்பீட்டு திட்டத்துல முப்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் இழப்பீட்டு தொகை கூடுதல் முதல் கூடுதல் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறப்பு நெல்லுக்கு வழங்கப்பட்ட மாநில அரசின் ஊக்கத்தொகையும் உயர்த்தப்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு ஒன்றிய அரசு நெல்லுக்கு அறிவித்த குறைந்தபட்ச ஆதரவு விலை விவசாயிகளுக்கு போதுமானதாக இல்லாத காரணத்தால் தமிழ்நாடு அரசு குவிண்டாளுக்கு குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை விவசாயிகள் பெறக்கூடிய வகையில் சாதாரண ரகத்துக்கு நூத்தி முப்பத்தோரு ரூபாய் சன்ன ரகத்துக்கு நூத்தி ஐம்பத்தாறு ரூபாயும் உயர்த்தி வழங்கியிருக்கு கரும்பு விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு முன்னூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக அறிவிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் கரும்பு விலை மெட்ரிக் டன்னுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுது வேளாண் பணிகள் எவ்வித தொய்வில்லாமல் நடக்க வேளாண்மையில் இயந்திரமாக்கல் திட்டம் விவசாயிகள் வேளாண் இயந்திரங்கள் வாங்கிடவும் இயந்திர வாடகை மையங்களை நிறுவதற்கும் எழுபதாயிரம் விவசாயிகளுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மாடியும் வேளாண் இயந்திரங்களை தேவைக்கேற்ப குறித்த நாளில் வாடகைக்கு பெற உழவர் செயலியில் இ வாடகை சேவை மையம் உருவாக்கப்பட்டு ரெண்டு லட்சம் முன்பதிவுகள் விவசாயிகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்கு இதுவரை ஒரு லட்சத்து எழுபத்தியாயிரம் விவசாயிகள் பயன்பெற்றதோட தொடர்ந்து இன்னும் பலர் பயன்பெற வரா பயன்பெற்று வராங்க தஞ்சாவூர் நாகப்பட்டினம் திருவாரூர் மயிலாடுதுறை கடலூர் திருச்சி மற்றும் அரியலூர் ஆக ஏழு மாவட்டங்களை உள்ளடக்கிய காவேரி வெண்ணாறு வெள்ளாறு அதனுடைய வடிநில பகுதிகளையும் கல்லணை கால்வாய் பான பகுதிகளையும் இதுவரை இருபத்தொன்போது கோடிய நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவில் எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் இனத்துக்கு சி மற்றும் டி பிரிவு கால்வாய்களை துருவாரக்கூடிய பணிகள் முடிக்கப்பட்டு கடைமடைக்கும் பாசனம் நீர் செல்வது உறுதி செய்யப்பட்டிருக்கு வேளாண்மை கவிய மேம்படுத்தும் அந்த வகையில நாகப்பட்டினம் சிவகங்கை கரூர் ஆகிய மாவட்டங்களில் புதிய அரசு வேளாண்மை கல்லூரிகள் இந்த சாதனையோட தொடர்ச்சியா இந்த வேளாண் வணிக திருவிழா சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு விவசாயிகளை தொழிலாளர் முனைவர்களாக மாற்றி புதிய ஏற்றுமதியாளர்களாக அவர்களை உருவாக்குவோம் அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இதை உழவர் பெருமக்கள் எல்லாரும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வேளாண் வணிக திருவிழா விவசாயிகள் கல்லூரி மாணவர்கள் உணவு பலப்படுத்தக்கூடியவர்கள் வேளாண் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்கும் உழவர் தொழிலுக்கும் வேளாண் தொடர்புடைய அனைத்து தரப்பினருக்கும் நாம் எல்லாருமே ஒன்றிணைந்து ஊக்கமளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வேளாண் வணிக திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வேளாண்மை உழவர் நலத்துறைக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்தி தராஜா முளுஸ் சார் ஆச்சி பாயாசம் mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் minnambalam.com தமிழ் இன் முதல் மொபைல் பத்திரிகை